எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஜூலை 20 ஆடி கிருத்திகை. வீடு, திருமணம், பணம், பதவி உயர்வு அனைத்தையும் தரக்கூடிய ஆடி கிருத்திகை விரதம். முருகனை தொடர்ந்து 6 கிருத்திகை இப்படி கும்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது நடக்கும். நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச காரியங்கள் கூட நடக்கும். 16 செல்வங்களும் வீடு தேடி வரும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் கீழே கமெண்ட்டில் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்க. 27 நட்சத்திரங்களில் மூணாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த கிருத்திகை நட்சத்திரம். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் முருகனுக்கு கார்த்திகேயன் அப்படிங்கிற திருநாமமும் இருக்குது. அதனால தான் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு இவ்வளவு சிறப்பு. மற்ற மாதங்களில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தை விட ஆடி மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் மிகவும் சிறப்பானது. அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த கார்த்திகை விரதத்தை முதல்ல ஆரம்பிக்கிறவங்க ஆடி மாதம் கார்த்திகையில் துவங்கி தை மாதம் கார்த்திகை வரை தொடர்ந்து விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்ம நினச்சது நடக்கும். ஏற்கனவே கார்த்திகை விரதம் இருக்கிறவங்களும் தொடர்ந்து இப்போ இந்த பதிவில் பார்க்குற மாதிரி 6 கார்த்திகை விரதம் இப்படி இருந்து பாருங்க. உங்களுக்கு தீராத கஷ்டம் இருந்தாலும் தீரும். சரி, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபடுவதற்கு ஏற்ற நாட்களில் ஒன்று ஆடி கிருத்திகை. தைப்பூசம், வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் என முருகனை வழிபடுவதற்கு வருடத்தில் எத்தனையோ நாட்கள் இருந்தாலும் மாதந்தோறும் முருகனை வழிபடுவதற்கு ஏற்ற நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரமும் சஷ்டி திதியும் தான். இந்த ஆடி கிருத்திகை ஏன் அவ்வளவு சிறப்பானது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்தெடுத்த முருகப்பெருமான 6 முகத்துடன் இருக்கும் ஒரே உருவமாக மாற்றியவர் அன்னை பராசக்தி. முருகனை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றதால் கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானுக்கு தாயான பராசக்திக்கு இணையான பெருமையை பெற்றார்கள். அதனால அம்பிகையை கொண்டாடும் ஆடி மாசத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப முக்கியமான விரதமாக சொல்லப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி கிருத்திகை இந்த வருடம் 2025 ஜூலை மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்துள்ளது. அன்றைய தினம் ஏகாதசி திதியும் இருக்கு. அன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரம் எப்ப ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அன்றைய தினம் அதிகாலை 12:13 வரையும் பரணி நட்சத்திரம், அதற்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. கிருத்திகை நட்சத்திரம் இரவு 10:36 வரையும் இருக்கு. சரி, அன்றைய தினம் திதி பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 11:19க்கு ஏகாதசி திதி ஆரம்பித்து அடுத்த நாள் 21ஆம் தேதி 8:56 வரையும் ஏகாதசி இருக்குது. அன்றைய தினம் ராவுகாலம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4:30 to 6.
யமகண்டம் 12 to 1:30. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே பரிகாரங்கள் செய்வதற்கு உகந்த தினம். கண் திருஷ்டி இந்த மாதிரி இதெல்லாம் போக்குவதற்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் இதெல்லாம் செய்வதற்கு மிக முக்கியமான நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை சொல்லப்படுது. இந்த நாளில் எந்த பரிகாரங்கள் செஞ்சாலும் வழிபாடுகள் செஞ்சாலும் பூஜை செஞ்சாலும் ராவு காலத்திலையும் யமகண்டத்திலையும் செய்யாதீங்க. சரி, இந்த பரிகாரத்தை எப்போ செய்யலாம், எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆடி கிருத்திகை நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள், இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். எந்த ஒரு கிரக தோஷம் இருந்தாலும், கால சர்ப்ப தோஷம், நாகதோஷம் இருந்தாலும் விலகும். திருமண தடை நீங்கும். பித்ருக்களோட சாபம், பித்ரு தோஷம், அது மட்டும் இல்லை குழந்தை பேறு இல்லாமல் இருந்தால் அதுவும் சரியாகும். கார்த்திகை மாதத்துக்குரிய சிறப்பே தலைமை பதவி தரக்கூடியது. பதவி உயர்வு கிடைக்கும். அதனால இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. சரி, இப்போ இந்த நாளில் எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கிருத்திகை விரதம் 2 முறையில் இருக்கலாம். ஒன்று, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு முதல் நாள் பரணி நட்சத்திரத்தன்றே பகல் பொழுதுல இருந்து உணவு எதுவும் சாப்பிடாம இருந்து இரவு பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கணும். மறுநாள் கார்த்திகை அன்று முழுவதும் உபவாசம் இருந்து சாயந்தரம் வழிபாட்டை முடித்த பிறகு விரதத்தை நிறைவு செய்யணும். அப்படி இருக்க முடியல அப்படிங்கிறவங்க கிருத்திகை நட்சத்திரம் மட்டும் அன்று முழுவதும் முழு உபவாசம் இருந்து முருகனை வழிபடலாம். உபவாசம் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க உப்பு இல்லாமல் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்தை சுத்தம் செய்து செவ்வரளி, செம்பருத்தி இது மாதிரி சிகப்பு நிற வாசனை மிக்க மலர்களை வச்சு வெள்ளை நிற மலர்களால் முருகன் சிலை இருந்தாலும் படம் இருந்தாலும் அதற்கு அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். ஒரு மணப்பலகை எடுத்துக்குங்க. அதில் சட்கோண கோலம் இருக்கு இல்லையா, அதை போட்டுக்குங்க. அதில் சரவண பவ அப்படின்னு எழுதிக்குங்க. அதில் 6 வெத்தலையை வச்சுக்குங்க. ஒவ்வொரு எழுத்துலையும் 6 வெத்தலையை வச்சுக்குங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அதில் மஞ்சள் குங்குமம் 6 வெத்தலையிலையும் வச்சுருங்க. அதில் இருக்கக்கூடிய காம்பு பகுதியை கிள்ளி எடுத்துருங்க. இப்போ ஒவ்வொரு வெத்தலைக்கு அருகிலையும் ஒரு கொட்டைப்பாக்கு வச்சிருங்க. வச்சுட்டு இதற்கு அருகில் நீங்கள் நெய் விளக்கு வச்சு தீபம் ஏற்றுங்க. ஒவ்வொரு எழுத்துலையும் ஒரு நெய் தீபம். நெய் தீபம் ஏற்ற முடியல அப்படிங்கிறவங்க நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. இப்போ அந்த நெய்யிலையோ நல்லெண்ணெயிலையோ ஒரு கிராம்பு ஒவ்வொரு இதுலையும் போட்டுடுங்க.
இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வேல்மாறல் படிங்க. வேல்மாறல் படிச்சிங்கனாவே உங்களுக்கு எப்படிப்பட்ட தீராத கஷ்டம் இருந்தாலும் தீரும். வேல்மாறல் படிக்க தெரியல அப்படிங்கிறவங்க யூடியூப்ல வீடியோவில் வேல்மாறல்னு அடிச்சிங்கன்னா வரும் இல்லையா, அதை போட்டு கேளுங்க. இது இல்லாமல் முருகனுக்குரிய மந்திரங்களான கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், இதில் எது உங்களுக்கு தெரியுமோ அதை சொல்லி முருகனை வழிபடுங்க. அன்றைய தினம் கட்டாயமாக ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக நம்ம படைச்சிருக்கணும். சர்க்கரை பொங்கல் செஞ்சு சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.